One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் top political analyst from Tamil Nadu, Mister Shyam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், ஈரோடு கிழக்கு தேர்தல் நீங்க முதல் கட்டமா எப்படி சார் பாக்குறீங்க? நிறைய அதாவது வந்து பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் வருது, நீங்க முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பாரதிய ஜனதா புறக்கணிப்பு, திமுக வெர்சஸ் நாம் தமிழர்.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்கான ஓட்டு வங்கி போன தேர்தல் படி அவங்களுக்கு ஒரு எயிட் பர்சன்ட் இருக்கு.
ம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு எயிட் பர்சன்ட் வாங்கியிருக்கு. அது பிஜேபி ஓட்டு வங்கி சேர்ந்ததுன்னு எடுத்துக்கலாம்.
சரி.
ஸோ ஸ்கோப் வந்து அவங்களுக்கு அந்த சிக்ஸ்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே இல்லை.
ம்.
அதாவது நாம் தமிழர் இருபது சதவீத ஓட்டு வாங்கினா அதை நான் வந்து அவங்களுக்கான ஒரு குறிப்பிடத்தகுந்த வெற்றியாக தான் பார்ப்பேன்.
சரி, ஓகே. ம்.
திமுக ஆளுங்கட்சி அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதெல்லாம் அதிகம்தான்.
ம்.
ஆனா இப்படியான ஒரு களச்சூழல்ல திமுக வந்து எண்பத்தைந்து சதவீதமாவது பதிவாகிற வாக்குகள்ல வாங்கணும்.
ம். ஓகே.
வெற்றி பெற்றாலும் உதாரணமா ஒரு அறுபது சதவீதம் வாங்கி வெற்றி பெற்றால் அதை நான் மகத்தான வெற்றின்னு எடுத்துக்க மாட்டேன்.
ம். ம். சரி, ஓகே. ம்.
ஏன்னா மகத்தான வெற்றிக்கு ஒரு உதாரணம் எதுனா ஆர்கே நகர் ஜெயலலிதா போட்டி போட்டது.
ம்.
திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் புறக்கணிப்பு. கம்யூனிஸ்ட் மட்டும் நின்னாங்க. மகேந்திரன் வந்து நண்பர் மகேந்திரன் தான் ஜெயலலிதாவுக்கு எதிராக நின்றார். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் ஓட்டு வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாக பதிவாயிருந்தது. பணம் கொடுக்கல, நோ மணி, ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே இருந்துட்டாங்க.
ம். ம்.
இந்த முறையும் ஓரளவுக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் பெரிய அளவுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை, இது வரைக்கும் பெரிய அளவுக்கான கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை.
ம். ம்.
அது போக பெரியார் பெரியாருக்கு எதிராக பேசுகிற சீமான், இதையும் அந்த ஓட்டு வங்கியில் நம்ம கணக்கில் எடுக்கணும்.
ம்.
அதாவது அந்த பெரியாருக்கு எதிராக பெரியாரை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்கிறது என்கிற ஒரு பிரமை ஏற்படுத்தப்படுகிறது.
ம்.
ஈரோடு பெரியாரோட களம், சொந்த மண். அப்படியான சூழ்நிலையில் சீமானு என்ன ஓட்டு அதிகமாக வாங்கினாரோ அந்த ஓட்டு பெரியாருக்கு எதிரான ஓட்டாக கொள்ளப்படும். அது ஒரு அபாயம் இருக்கு.
நிச்சயமா சார். முதல்ல வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு ஈவேரா பெரியார், தந்தை பெரியாரை பத்தி. பட் அதுக்கு முன்னாடி அதிமுக அடிக்காததை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து என்டிஏவும் நிக்கல, இது வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவா போகாதா? நீங்க அதை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மக்களை சந்திக்கிற ஒரு தருணம், மக்களை வந்து ஓகே தோக்க போறாங்கன்னு தெரிந்தாலுமே நிக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரிதான், நீங்க சொல்ற சரிதான். தோக்க போறான்னு தெரிஞ்சாலும் நம்ம தேர்தலில் நிற்கணும். அதாவது இன்னும் சொல்லப்போனால் விஜய் கூட தேர்தலில் நின்றுக்கணும்.
ம்.
ஏன்னா இடைத்தேர்தல் வெற்றி தானே அதிமுகவுக்கே அடிப்படை.
ஆமா. ம்.
ஜெயலலிதா காலத்துல ஒரே நேரத்துல ஐந்து இடைத்தேர்தல்கள் வந்துச்சு, அதை புறக்கணித்தாங்க.
ம்.
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐந்து இடைத்தேர்தல் ஒன்றாக வந்தது.
ம்.
ஆனா அது தவறுன்னு பின்னாடி அவங்களே வந்து பப்ளிக்கா அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
ரைட். ம்.
அதுக்கு பிறகு தேர்தல் போ போட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த ரெண்டு தேர்தலில் போட்டிட்டாங்க, வெற்றி பெறல.
ம்.
வெற்றி பெறல. ஒரு தேர்தல் டெபாசிட் கூட அவங்களுக்கு டெபாசிட் கட்டுத்தொகை கூட இழந்த மாதிரியான ஒரு நினைவு இருக்கு எனக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி கைப்பற்றப்பட்டது, அதிமுகவால் கைப்பற்றப்பட்டது.
ம்.
இடைத்தேர்தல் முடிந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள பொது தேர்தல் வருது, அதுல அதிமுகவுக்கு மெஜாரிட்டி மார்க் கிடைச்சிருது.
சரி.
எதுக்காக நான் சொல்றேன்னா, இடைத்தேர்தல் நீங்க சொல்ற மாதிரி போட்டி போடுறது என்பது அதுதான் ஒரு கட்சிக்கு ஆரோக்கியமானதா இருக்கும்.
ம்.
இன்னொன்னு, இடைத்தேர்தல் களத்துல போட்டி போடும்போது தமிழ்நாடு பூராத்துல இருந்தும் கேடர்ஸ் வேலை பார்க்க வருவாங்க அந்த இடத்துக்கு.
ஆமா. ஆம்.
அறிமுகமே இல்லாதவங்க கூட கலந்து பேசி பழகுவாங்க. ஒரு ஒருங்கிணைப்பு கிடைக்கும், ஒரு உற்சாகம்.
ம். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க அதிமுக.
அதை ரெண்டு தரப்புமே மிஸ் பண்ணுது, பிஜேபியும் மிஸ் பண்ணுது.
ஆமா இல்லையா? சோ
அண்ணாமலை இவ்வளவு பேசுனதுக்கு அவர் நிக்கணும்ல.
ஆமா, நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி நீங்க விஜய்
ஏன்னா நாம் தமிழர் எல்லாத்துலயும் நிக்கிறாங்கல்ல, அவங்கள பாராட்டணும்ல. அப்போ
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், நிச்சயமா அதுல வந்து நாம் தமிழர் அதுக்கு வந்து நிச்சயமா ஹேட்ஸ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான்.
ஆ ஆ ஏதோ படிப்படியா உயர்த்தி எட்டு சதவீதம் கொண்டு வந்துட்டாங்கல்ல.
ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஆமா, நிச்சயமா. ஆ.
அவர் பெரியாரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் நமக்கு வந்து அதுல ஒப்புதல் கிடையாது, அது இல்லாம மாற்று கருத்து. ஆனா எல்லா தேர்தலையும் போட்டி போடணும், தனித்து நிக்கணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் களம் கண்டு கொண்டே இருக்க வேண்டும். அது வந்து ஒரு துணிச்சலான முயற்சி தான்.
ஆமா, அதே மாதிரி விஜய் நிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
விஜய் நிக்கணுங்க.
ஏன்னா வந்து அவரோட இலக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்னு சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும்
என்ன இலக்கு என்ன இருக்கு? அதுக்கு முன்னாடி வர்ற தேர்தலெல்லாம் விட்டுறதா என்ன? அப்படி பார்த்தா எழுபத்தி ரெண்டுல அதிமுக துவக்கம், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்து முடிஞ்சிருந்தது, எழுபத்தி ரெண்டு அதிமுக துவக்கம், எழுபத்தி ஆறு தான் வந்து பொது தேர்தல் வரணும்.
ம்.
ஆனா திண்டுக்கல் இடைத்தேர்தல் எழுபத்தி மூணுல நின்னாரு. எழுபத்தி அஞ்சுல பாண்டிச்சேரி மாநிலத்துல ஆட்சியை பிடிச்சிருச்சுங்க அதிமுக.
ம்.
தொடர்ந்து இடைத்தேர்தல் வெற்றி தந்த உற்சாகம் தானே. கோயம்புத்தூர்ல அப்போ ஒரே நேரத்துல எம்பிக்கு எம்எல்ஏக்கும் தேர்தல் வந்துச்சு, ரெண்டுலையும் வெற்றி திண்டுக்கலுக்கு அடுத்தது.
ரைட், ஓகே சார். சரி, இந்த சைட்ல இருந்து இப்ப ஈவேரா இஷ்யூக்கு வருவோம் சார். ஒரு ஒரு லெவலை தாண்டி போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இங்க சில பேர் பாசிட்டிவாவும் பேசுறாங்க, நெகட்டிவாவும் பேசுறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு அதாவது வந்து ஒரு பிம்பமா கட்டமைக்கப்பட்டிருக்காரு, பிம்பம்னு கிடையாது, is father of Tamil Nadu அப்படின்ற பெரியார் அப்படின்றது. அதை உருக்குலைக்கணும்னு பாக்குறது வந்து சரியான ஒரு போக்கு தானே சீமானுக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவருக்கு சரியான போக்கு இல்லை, அவருக்கு லாஸ் தாங்க ஏற்படுத்தும். என்ன காரணம்னா, பெரியாரை எதிர்ப்பவர்கள் யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிராண்ட் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம். ம்.
இப்ப எச் ராஜா பெரியாரை எதிர்த்துக்கிட்டே இருப்பாரு, பிஜேபி பெரியாரை எதிர்த்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
பெரியார் தான் பெரியாரை எதிர்க்கல, பெரியாரோட கொள்கைகளை எதிர்க்கிறாங்க.
ஆமா. ம்.
இப்போ இடஒதுக்கீடோ பெண் விடுதலையோ பெரியாரோட கொள்கைகளுக்கு வலதுசாரி எதிர்ப்பு இருக்கு தொடர்ந்து.
ம்.
இது பெரியார் மாதிரியே பல மாநிலங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் அவங்க எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க.
சரி.
அப்போ பெரியார் எதிர்ப்பு என்று வரும்போது அது வாக்கரசியல்ல பிரதிபலிக்காது. ஏன்னா பெரியாரே வாக்கரசியல்ல இருந்ததே கிடையாது.
ரைட்.
ம்.
அவர் திமுக தொடங்கின பிறகு அவர் அண்ணாவை ஆதரிக்கல.
ம்.
அப்ப காமராஜர் தான் ஆதரிச்சாரு.
ஆமா.
காமராஜரை ஆதரித்து அறுபத்தி ஏழு வரைக்கும் காமராஜர் ஆதரவு நிலைப்பாடு. அறுபத்தி ஏழு தேர்தல் வருது, திமுக ஜெயிக்குது, அண்ணா போய் பெரியாரை போய் பார்த்து இந்த ஆட்சி உங்களுக்கு உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்றாரு. என்ன காரணம்? தனிப்பட்ட முறையில நம்மளை எதிர்த்தாங்கிறதா?
ம்.
பெரியாரோட கொள்கைகள் தான்.
ஆமா. ம். ரைட்.
பெரியாரோட கொள்கைகள் என்ன அப்படிங்கறத நீங்க வரிசைப்படுத்துனீங்கன்னா அது எல்லாமே தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர் என்ன சொல்றாரு?
ஆமா.
அதர் லாங்குவேஜ் பீப்புள் எல்லாமே வந்து வந்தேரிகள்ன்றாரு.
ம்.
அப் மதராஸ் ப்ராவின்ஸுங்க, ஒன்றுபட்ட மதராஸ் மாகாணம். ஓமந்தூரார் வந்து முதல் பிரிமியர், அதாவது பிரைம் மினிஸ்டர், அது அந்த காலத்து சிஎம்.
ம். ம்.
எல்லா ஸ்டேட்டுக்கும் சேர்த்து, ஆந்திரா வரைக்கும் சேர்த்து.
ரைட். ம்.
ஹைதராபாத் நிஜாம் முரண்டு பிடிக்கும் போது ஓமந்தூரார் படைகளை அனுப்புவோம்ன்றாரு. அவரோட சொந்த மாநிலம் தெலுங்கு பேசுற மாநிலத்துக்கு அவர் படை அனுப்ப முடிவு செய்தார். இந்தியா ஒரே நாடு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற ஏர்போர்ட், நம்ம வந்து இறங்குற ஏர்போர்ட் மெட்ராஸ் ஏர்போர்ட் நிலம் பூரா அவர் டொனேஷன் பண்ணது.
ஓ! ஓகே. ம்.
டோட்டலா அவரோட ஃபுல்லா அவரோட பூர்வீக ப்ராப்பர்ட்டி டொனேட் பண்ணாரு.
ஓகே. ம்.
எதுக்காக நான் சொல்றேன்னா, பல மொழிகளை சேர்ந்தவங்க நமக்கு பல விதமான செறிவுகளை செய்திருக்கிறார்கள் நம்ம கலாச்சாரத்துக்கு, நம்ம நம்மளோட மொழிக்கு. இப்போ மராத்தி மொழி பேசுபவர்கள் அவங்க இல்லாத சரஸ் சரஸ்வதி மகால் நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
ம்.
எங்க மாவட்டத்துல வந்து மராத்தி மொழி பேசுபவர்கள் ரொம்ப அதிகம்.
ம்.
தி ஜானகிராமன் மராத்தி குடும்பங்க.
ம். ம்.
தமிழ்ல அவருடைய அவரோட எழுத்து.
ரைட்.
சௌராஷ்டிரா, மதுரை சௌராஷ்டிரா, தமிழ்நாட்டில் இங்க இருக்கிற தெலுங்கு மக்கள்.
ம்.
அப்போ பிற மொழி பேசுபவர்கள் அப்படின்னு அதை ஒதுக்குறது தவறு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, தமிழ் பேசுறவங்க தான் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வரணும்னு. இவங்க எல்லாம் தமிழ் பேசுறவங்க தான்.
<chuckles>
பிறப்பால் தமிழனாக இருக்கணும் அப்படின்னா நூறு வருஷத்துக்கு முந்தி பிறப்பால் தமிழனாக இல்லைன்னா அவனை நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆமா. அந்த ஒரு கேள்வி நிச்சயமா.
இவ்வளவு அமெரிக்கால பெரிய பெரிய பதவிகளை வந்து வேற்று மொழிக்காரர்கள் வேற்று நாட்டிலிருந்து வந்தவங்க இரு வச்சிருக்காங்களா இல்லையா?
ஆமா.
இது உலக நாடுகள் எல்லாத்துலயும் சகஜங்க. வந்தேரி இல்லைன்னா ஒரு குறுகிய கலாச்சாரத்துக்குள்ள எல்லாம் இன்னைய தேதிக்கு போகவே முடியாது.
ம்.
அப்போ அடிப்படையிலேயே அவர் வந்து அந்த இடத்துல தவறு பண்றாரு. பெரியாரை வந்து நான் ஏன் வெறுக்கிறேன்னா, அவர் வந்து வேற மொழி பேசினாரு, அவர் பிறப்பால் தமிழர் இல்லை.
ம். ம்.
பிறப்பால் தமிழரா தமிழர் இல்லையாங்கிற பட்டிமன்றத்துக்குள்ள போனீங்கன்னா ஏகப்பட்ட பேரோட பிறப்பு வந்து அப்ப பிறப்பால் தமிழரா இருக்க முடியாத.
தமிழ சனியன்னு சொன்னாரு, தமிழ வந்து நிந்திச்சாரு, பெண் விடுதலைக்கு வந்து அவர் ஒன்னும் ரொம்ப பெருசா போராடல, அவரும் போராடினார். ஆனா அவரு தான் வந்து முக்கியமா வந்து எல்லாருமே வந்து திராவிட மண், இது பெரியார் மண், இது எந்த ஒரு மண்ணும் கிடையாது, எனக்கு எங்களுக்கு அவர் மண்ணு தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு சார். அதெல்லாம் எப்படி பார்க்க வேண்டியது?
அது ரொம்ப அருவருக்கத்தகுந்த அரசியலா தான் நான் பார்க்கிறேங்க.
ம்.
அதாவது பல மூத்த முன்னோடிகள் காமராஜர் காலத்துல இருந்து, நான் குறிப்பிட்ட ஓமந்தூரார் காலத்துல இருந்து இருப்பாங்க.
ம்.
அவங்க பல முரண்பட்ட அரசியல் நிலைப்பாடுகளையும் எடுத்திருப்பாங்க, அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனா அவங்க காலெல்லாம் முடிஞ்ச பிறகு அதை பத்திய சர்ச்சை கிடையாது, சாதனை மட்டும்தான் எஞ்சி இருக்கு.
ம்.
அப்போ அந்த சாதனைகள் என்றால் என்ன, பெரியாரோட சாதனைகள் என்ன வரிசைப்படுத்திடலாம்.
ம்.
பெரியார் எந்தெந்த இடத்துல பிழை பண்ணியிருக்காரு அதையும் வரிசைப்படுத்திடலாம். ஆனா நீங்க பிழைக்காக அவரை போற்றுவீங்களா, இல்லைன்னா அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் கழித்து அவரோட சாதனைகளுக்காக அவரை போற்றுவீங்களா?
ம்.
அதை சொல்றதுக்கான அந்த ஏஜ், தகுதி, அரசியல் அனுபவம் எதுவுமே சீமானு கிடையாதுங்களே.
ஆமா. ம். பட் இருந்தாலும் அவர் வந்து அதை விடுற மாதிரி இல்லையே சார். அதனால அவரோட இன்க்ரீஸ் ஆகுதுன்ற மாதிரி.
அதான் அது செல்ஃப் ரெஸ்ட்ரிக்ஷனுங்க.
ஏன்னா அவர் இது வரைக்கும் ஒரு தோல்வியே காணாத ஒரு மனிதராக தான் இருக்காரு. இது வரைக்கும் ஒரு அதாவது வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல. பட் இருந்தாலும் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கு. ஸோ அதனால வந்து நான் பண்ற அரசியல் தான் கரெக்டான அரசியல்னு எடுத்துட்டு போறாரா எப்படி? அவரோட மனநிலை எப்படி இருக்குன்ற உங்களோட உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு?
இந்த கட்சியும் வேணாம் அந்த கட்சியும் வேணாம்னு சொல்றவங்க எப்போதுமே பத்து பர்சன்ட் இருக்க.
சரி.
ஏன்னா விஜயகாந்தும் அதே பத்து பர்சன்ட் தான் வந்தாரு.
ம். ம்.
இன்னைக்கு தேதிக்கு சீமான் அந்த இடத்துல இருக்கிறாரு, அந்த எட்டு பர்சன்ட் வந்துருச்சு.
ஓகே.
இப்ப விஜய் வரும்போது அது என்ன ஆகும்னு தெரியாது.
ம்.
இந்த கட்சியும் வேண்டாம் அந்த கட்சியும் வேண்டாம், எல்லாருமே ஊழல் பேர் வழியில் அப்படி ஒட்டுமொத்தமான ஒரு முத்திரை.
சரி.
அப்போ சீமான் யா இப்ப சீமான் யாரை பிரதிபலிக்கிறார்? கனிமொழி சொல்றாங்க சீமான் கூலிக்காரராக செயல்படுறாரு, கூலிப்படையாக செயல்படுகிறார், அவர் வந்து பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு, பிஜேபிக்கு கூலிப்படைன்னு அவங்க சொல்றாங்க.
ம். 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 ம்.
கூலிப்படை கூலி கூலி வாங்காத படை அப்படி நான் பார்க்கல.
ஆஹ.
ஒருவர் வந்து அரசியல்ல ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. அரசியல்வாதி நிலைப்பாடு எடுக்கும்போது அது ஓட்டு அரசியல் தான், வாக்குகளுக்கு நிலைப்பாடு.
ம்.
அப்போ பெரியாரை நிந்திப்பதால் வாக்கு தனக்கு வாக்கு கூடும் என்பது சீமானின் எண்ணமா தெரியுது, அப்படிதான் தெரியுது.
ம். ஆமா.
அவருக்கு வந்து தினந்தோறும் தினந்தோறும் ஒரு பேர் பேப்பர்ல அடிபடுது, அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா. ம்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிகல்ல நார்சிஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு அந்த எடிட்டர் எழுதின கட்டுரையில அப்படி சொல்லியிருக்காரு.
ம்.
சீமானோட பாலிடிக்ஸ் நார்சிஸ்ட் பாலிடிக்ஸ், சுயமோகம்.
நாஸ் சுயமோகம். ம்.
தினம் தினம் நம்ம பேர் வந்து பேப்பர்ல அடிபட்டுட்டே இருக்கும், அதுக்கு என்ன வேணாலும் பேசலாம்.
ம்.
இதே மாதிரி ஒரு ஆள் முன்னாடி இருந்தார், அவர் பேர் சுப்பிரமணிய சாமி.
ம்.
தொண்ணூத்தி மூணு காலகட்டத்தில் அவர் இங்கே வரும்போது நாங்கள் அவர் பேசுவார், பழகுவார், எல்லாமே செய்வார், எதை வேணாலும் பேசுவாருங்க.
சரி, ஓகே. ம்.
சில நேரங்களில் சில காங்கிரஸ் தலைவர்கள் இப்படி இருந்தாங்க, அட்டப்படம் வைங்கங்க அப்படிம்பாங்க.
ம்.
அட்டப்படம் வைக்கிற அளவுக்கு ஒன்றும் கான்ட்ரவர்சி இல்லையே அப்படின்னா இந்த ஒரு கான்ட்ரவர்சி தரேன் அப்படின்னு சொல்லி கான்ட்ரவர்சி கொடுத்துருவாங்க.
<laughs> ஓகே. அப்ப இது ம்.
ஒரு நார்சிஸ்ட் பாலிடிக்ஸ், தன்னை வந்து முன்னிலைப்படுத்துகிற உத்தி. ஆனா அது தேர்தல் அரசியல்ல அது பெரிய அளவுக்கான தீங்கை தான் அவருக்கு விளைவிக்கும். இந்த இடைத்தேர்தல் முடிவுல நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ டெபாசிட் வாங்குவாரு, வாங்க மாட்டாருன்னு நேத்துக்கு ஒரு ஆர்குமெண்ட் நாங்க கூட எங்களுக்குள்ள பண்ணிக்கிட்டோம் சார். அ மூணு பேர் வந்து டெபாசிட் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அ ரெண்டு பேர் வந்து வாங்கிடுவாரு நிச்சயமா பாரு அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. ஏன்னா வந்து அது அவருக்கு வந்து ஒரு அவரோட அந்த ஒரு வெளிச்சத்தை தான் அது கொடுக்குது. அந்த வெளிச்சம் வந்து அவரை வந்து தமிழ் தேசியம்ன்றது என்ன அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரிய வரும். ஈவேரா ஒன்றும் பண்ணலைன்றதையும் வந்து வெட்ட வெளிச்சமாக்குது. ஸோ அதனால வந்து அதனால அதுலேருந்து மீண்டு வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி நேற்றுக்கு ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சு. நீங்க எப்படி சார் இந்த ஆர்குமெண்ட்
தெலுங்கு தெலுங்கு தேசியம் என்ன?
கன்னட தேசியம் என்ன?
ம்.
தமிழ் தேசியம்னா நீங்க ஒண்ணு ஒரு கருத்து சொன்னீங்கன்னா, பிற மொழி தேசியம் இந்தியால எத்தனை தேசியம் இருக்கும்? அப்போ
எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரு தேசியம் இருக்கும். ஏன்னா வந்து
எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரு பெருமித உணர்வு இருக்கும்.
பெருமித உணர்வு இருக்கும். ஆமா. ம்.
வங்க மொழி பேசுபவர்கள்னா அவங்க அவங்களோட கலாச்சாரத்துல பெருமித உணர்வு இருக்கும்.
ம்.
ஆனா அதுவே வந்து ஒரு தேசியமாக மாற முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு பல படிநிலைகளை தாண்டி வந்துட்டோம்.
ஆமா. ம்.
சுதந்திரம் அடையும் போது பெரியார் வந்து சுதந்திர நாளை துக்க நாளாக கொண்டாடணும்னு சொன்னாருன்னு seeman கமெண்ட் பண்றாரு.
ம்.
வங்காளத்துல வந்து அவங்க த தீர்மானமே போட்டாங்க, வங்கத்தை தனி நாடாக கொடுங்க.
ம்.
பிரிட்டிஷார்ட்ட போய் தூது போனாங்க.
ஓகே.
அதாவது ஒன்றுபட்ட வங்கம்.
ம்.
அன்றைக்கு வந்து கிழக்கு பாகிஸ்தான் வரல, சுதந்திரத்துக்கு முன்னாடி, நாட்டு பிரிவினைக்கு முன்னாடி.
ம். ம்.
நாங்கெல்லாம் தனி இனம், தனி மொழி, நாங்க வந்து எதுக்கு டெல்லிக்கு அடிமையா இருக்கணும் நம்ம சொல்லல, அவங்க சொன்னாங்க.
ம். ஆமா. ம்.
அதெல்லாம் தாண்டி தாண்டி பல படிநிலைகளை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து புதிய சட்ட விதி, இந்தியாவின் இறையாண்மை, அதுக்கு வந்து கட்சிகள் வந்து அதை கடைபிடிப்பதாக உறுதிமொழி ஏற்றாதான் கட்சி பதிவே உங்களுக்கு, கட்சி அங்கீகாரமே.
ரைட். ம். ம். ரைட். ம்.
அப்படியான ஒரு நிலைமை வந்த பிறகு தமிழ் தமிழ் ஆதரவு அதெல்லாம் வந்து மேடை பேச்சு, அது சரிதான். தமிழ் தேசியம் என்பது அரசியல் சித்தாந்தமானா அது சரியா வராதுங்கிறதா என்னோட கருத்து.
ஓகே.
அப்படியான ஒரு அரசியல் சித்தாந்தம் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றதே அல்ல.
ரைட். ம்.
அப்படின்னா அப்போ யுஎஸ் நாட்டிலிருந்து பல்வேறு நாட்டவர்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சரின்னு ஒத்துக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமா. ம்.
ஹைலி டேஞ்சரஸ்ங்க அது.
இல்ல, ஹைலி டேஞ்சரஸ் தான் சார். அதுல மாற்று கருத்து கிடையாது. பட் இந்த மாதிரி ஒரு இதை வந்து அதிமுக எதிர்க்க மாட்டேங்கிறாங்களே சார்.
அதிமுக சரியான சரியாக இருக்கு.
அதிமுக
ஆமா, அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் திமுகவுக்கு ஓட்டு குறைஞ்சா நமக்கு நல்லது, நம்மளால நிக்க முடியல, திமுகவுக்கு ஓட்டு குறையட்டும், seeman கொஞ்சம் கூட வாங்கிட்டு போட்டோம், ஆபத்தான போக்கு.
ம். ஆமா, நிச்சயமா.
உதாரணமா நீங்க சொல்ற மாதிரி seeman டெபாசிட் வாங்கிட்டாரு, இல்ல இருபது சதவீத ஓட்டு வாங்கிட்டாருன்னா திமுகவுக்கு மாற்று வந்து நாம் தமிழர்னு ஆயிரும்.
ம். ஆமா, அது நிச்சயமா அது அது வந்து சீமான வந்து எதிர்க்க வேண்டிய பொறுப்பு வந்து அதிமுகக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா இருக்கு, அண்ணா திமுகவுக்கு இருக்கு. அது போக தமிழ் தேசியம் மாப்போசியை விடலாம் யாரும் அதிகமா பேசிட முடியாது.
ரைட்டு. ம்.
தமிழ் தேசியம் ஐயா சீப்பா ஆயத்தனார் வரலாம் யாரும் அதிகமா பேசிட முடியாது.
ம்.
காலப்போக்கில் தமிழ் தேசியங்கிற கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே வந்து அது நீர்த்து போன பிறகுதான் திமுக கூட்டணிக்கே போனாங்க.
ஆமா. ம்.
எண்பத்தி ஒன்பதுல கட்சி பதிவு சட்டம் அதை விட்டுருங்க, அதுக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் தேசிய கொள்கைகள் கைவிடப்பட்டன.
நிச்சயமா, நிச்சயமா.
என்ன காரணம்னா அது சரியா வராதுங்கிறதா, வாக்கரசியலுக்கு சூட் ஆகாதுங்கிறது காரணம் தான்.
ஓகே.
அரசியல்வாதி பெரியார் மாதிரி வாக்கர் எனக்கு ஓட்டே போட வேணாம், நான் என் இஷ்டத்துக்கு தான் பேசுவேன், ரைட்டு, அவரை ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ம். மாட்டேன்.
அவர் இஷ்டத்துக்கு பேசும்போது நாங்கள் கிராமங்களில் அவரை வச்சு கூட்டம் போட்டுட்டு தான் இருந்தோம்.
ம்.
கூட்டத்தில் எங்களே கூட அவர் திட்டுவார், அதையும் வாங்கிட்டு தான் இருந்தோம்.
ம். ரைட்டு.
இது வேற.
ஆமா. ம்.
ஏன்னா ஓட்டு போட வேண்டாம்,
ம்.
ரைட்.
சரி, அன்றைய காலகட்டத்துல பெரியார் எடுத்து வைத்த பல கருத்துகள், உதாரணமாக வந்து கடவுள் மறுப்பு,
ம்.
மூட நம்பிக்கை ஒழிப்பு.
ம்.
எப்படியா நீ வந்து மாட்டு வாலை பிடிச்சிட்டு சொர்க்கத்துக்கு போயிருவியான்னு கேட்டாரு. அன்னைக்கு அதை சொல்றதுக்கு மிகப்பெரிய துணிச்சல் வேணும்.
ஆமா. ம்.
அப்போ அதுக்கு ஓட்டும் கிடையாது, அன்றைக்குமே ஓட்டும் கிடையாது.
ம்.
பெரியார் காலகட்டத்திலேயே வந்து அண்ணாவே நாங்க பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம்னு ஒதுக்கி ஒன்றே குலம் ஒருவனை தேவனுக்கு வந்துட்டாரு.
சொல்லிட்டாரு. ஆமா. ம்.
பெரியாரோட குருகுலத்துல பயின்றவர்களே.
ம்.
கடவுள் மறுப்பு, மத எதிர்ப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, இது இது வந்து டோட்டலா வேற ஸ்பியர்.
ம்.
பொலிட்டிக்கல் ஸ்பியர்ல அவர் சொன்ன பல கருத்துக்கள் இன்றளவுக்கு அது வந்து உயிரோடு இருக்கிற கருத்துக்கள் தான்.
ரைட்.